அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இந்த நாள், அதுவும் இன்றைய நாள் ஒரு மிக முக்கியமான நாள் என்று சொல்ல வேண்டும். அதுவும் கார்த்திகை, கார்த்திகையினுடைய இருபத்தி ஏழாம் திகதி என்றால் எல்லோருக்கும் தெரியும் மாவீரர் நாள். இன்று இருபத்தி ஓராம் திகதி தொடக்கம் இருபத்தி ஏழாம் திகதி வரையிலே மாவீரர் வாரம் அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது, கடைபிடிக்கப்பட இருக்கின்றது. அதற்காக இன்று முதல் ஒவ்வொரு, அதாவது வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற பல மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் விளக்கேற்றி அஞ்சலி நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாவீரர் வாரம் இன்று முதல் ஆரம்பமாகி இருக்கின்றது. எனவே எங்களுடைய எங்களுடைய விடுதலைக்காக எங்களுக்காக போராடிய இந்த மாவீரர்களுக்கான அஞ்சலி நிகழ்வுகள் இப்போது, அதாவது இன்று முதல் இந்த வாரம் ஆரம்பமாக இருக்கின்றது. இன்று முதல் எதிர்வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வரை இடம்பெற்று இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் நாளும் அங்கே மிக மிக உணர்வு பூர்வமாக கடைபிடிக்கப்பட்டு பட இருக்கின்றது. இதற்காக இப்போது மாவன சக்திவேல் அடிகளார், அருட்தந்தையாக இருக்கின்ற மாவன சக்திவேல் அடிகளார் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இந்த அறிக்கையின்படி பார்க்கின்ற போது இந்த மாவீரர் தினத்தை, இந்த வருட மாவீரர் தினத்தை தமிழர்களுடைய எழுச்சி பூர்வமான ஒரு நாளாக நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். அதிலும் எல்லோருமே திசை காட்டி என்ற அடிப்படையிலே திசை காட்டியின் பின்னால் செல்கின்றார்கள். அனுரகுமார திசாநாயக்கனுடைய திசை காட்டியானது சிங்கள மக்களுக்கான திசை காட்டி தான். சிங்கள மக்களுக்கான திசையை காட்டுவதற்கு தான் அந்த திசை காட்டி என்றும், தமிழர்களுக்கான திசை காட்டி தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் காட்டிய வழிதான் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதோடு அவர் மேலும் குறிப்பிட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது, எல்லோருமே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்கிட்டிருக்கின்றார்கள். எனவே வாக்கிட்ட விடயத்தினால் அனுரகுமார திசாநாயக்க மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்று, அதுவும் அறுதி அறுதி பெரும்பான்மையை பெற்று இப்போது பாராளுமன்றத்திற்குள்ளே பாராளுமன்றத்தையும் கைப்பற்றி ஆட்சியையும் கைப்பற்றி இருக்கின்றார்கள். எனவே அவர்களால் கொண்டு வரப்படுகின்ற திட்டங்கள் என்பது தமிழர்களுக்கு நன்மை பயக்குமா என்று கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. உண்மையான விடயம் தான். என்ன விடயம் பார்க்கின்ற போது, ஒட்டுமொத்த நாட்டுக்குமான ஆட்சி, அதுவும் இந்த நாட்டை பொருளாதாரத்திலிருந்து பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டல், பல்வேறு தரப்பட்ட நாட்டினுடைய நிலைமைகளை சரி செய்தல் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது, அதோடு இந்த நிர்வாக சேவைகள் என்பது மிக மிக காத்திரமாக இயங்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சியிலே. ஆனால் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற அந்த ஒரு விடயம், ஐம்பதனாயிரத்துக்கும் அதிகமான போராளிகள் உயிர் நீத்த அந்த ஒரு விடயத்திற்காக, அது மாத்திரமல்லாமல் பல லட்சம் தமிழர்களை பறிகொண்ட அந்த ஒரு விடயத்திற்காக என்ற தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற அந்த தீர்வு திட்டம் கிடைக்குமா என்றால் நிச்சயமாக அது மிக மிக பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. அது கிடைக்குமா என்பது இல்லை என்று கூட சொல்கின்ற அளவுக்கு இருக்கின்றது. காரணம், இப்போது தனிநாடு கோரிக்கை கடந்து இப்போது தமிழர்கள் முன்வைக்கின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது சமஷ்டி, அதாவது தனிநாட்டு கோரிக்கைக்கு முன்பும் தனிநாட்டு கோரிக்கை விடுதலை போராட்டத்தோடு மௌனிக்கப்பட்ட பின்னரும் இந்த தமிழ் அரசியல் கட்சிகள், அதாவது தமிழ் மக்கள் வைக்கின்ற கோரிக்கை என்னவென்று பார்க்கின்ற போது சுய நிர்ணய உரிமை அடிப்படையிலான சமஷ்டி தீர்வு என்பதுதான். ஆனால் இந்த தீர்வு திட்டத்தை இப்போதைய ஆட்சியாளர்கள் நடைமுறைப்படுத்துவார்களா என்றால் அது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், வடக்கு கிழக்கு பிரிவதற்கு காரணமாக இருந்ததும் இதே ஜன அதாவது ஜேவிபி என்று சொல்லப்படுகின்ற இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அடித்தளமாக இருக்கின்ற அந்த கட்சி தான். எனவே அவர்கள் மீண்டும் வடக்கு கிழக்கு இணைப்பார்களா என்றால் அது ஒரு மிக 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 பெரிய ஒரு கேள்விக்குறிதான். எனவே அந்த விடயத்தை தான் அருட்தந்தை அவர்களும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார், அருட்தந்தை சக்திவேல் அடிகளாரும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த அரசாங்கமானது தமிழர்களுக்கான தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற விடயத்தை நிறைவேற்றாது, மாறாக புதியதொரு அரசியலமைப்பை அவர்கள் கொண்டு வரப் போகின்றார்கள். அந்த அரசியலமைப்பானது இரண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் பதினெட்டு கால பகுதியிலிருந்து நல்லாட்சி கால அரசாங்கத்தினால் கொண்டு வரப்பட்ட ஒற்றையாட்சியை மையமாக கொண்ட பௌத்த பேரினவாதத்தை மையமாக கொண்ட ஒரு அரசியலமைப்பு தான். அந்த அரசியலமைப்பை தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ஆதரித்தது. எனவே அதனுடைய பல அங்கங்களை அதனுடைய பல அம்சங்களைத்தான் இந்த அனுரகுமார திசாநாயக்கவும் தன்னுடைய இந்த புதிய இந்த அரசியலமைப்பு சீர்திருத்தம் அல்ல அரசியலமைப்புக்குள்ளே கொண்டு வந்து அது தமிழர்களுடைய ஆதரவோடும் நிறைவேற்றப்பட்டது என்ற அடிப்படையிலே ஒட்டுமொத்த உலகத்திற்கும் காட்டப் போகின்றார் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு தமிழ் கட்சிகள் முனைந்தாலும் வடக்கு கிழக்கிலே அவருடைய பெரும்பான்மை இருக்கின்றது. குறிப்பாக வடக்கிலே யாழ்ப்பாணத்திலே மூன்று ஆசனம், வன்னியிலே இரண்டு ஆசனம் என்று அவர்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டே இதற்கான ஆதரவை திரட்டி விடுவார், இதற்கான ஆதரவை அவர் பெற்று விடுவார் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே இப்போது அமைய போகின்ற இந்த அரசியலமைப்பானது அதிகம் ஒற்றையாட்சிக்குள்ளே தமிழர்களை முடக்குகின்ற செயலைத்தான் செய்ய போகின்றதே தவிர தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற அந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை அது வழங்கப் போவதில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதற்கு தமிழர்கள் செய்ய வேண்டிய விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த மாவீரர் நாளிலே சபதம் எடுத்துக் கொள்ளுங்கள், இந்த மாவீர தினத்திலே சபதம் எடுத்துக் கொள்ளுங்கள், எழுச்சி பூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக நாங்கள் எங்களுடைய இலக்கை நோக்கி நகர்வோம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய விடயத்தை இந்த இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்கான அமைப்பினுடைய தலைவராக இருக்கின்ற மாவன சக்திவேல் அடிகளார், அருள் தந்தை மாவன சக்திவேல் அடிகளார் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். உண்மையை சொல்ல போனால் அப்போ அப்படின்னு பார்த்தால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இருக்கின்ற போது சம்பந்தர் அவர்கள், சுமந்திரன் அவர்கள் என்று பலர் அதோடு இணைந்து செயற்பட்டார்கள். அந்த அரசியலமைப்பு உருவாக்குவதிலே மிக முக்கிய பங்காளிகளாக இப்போது இருக்கின்ற நபர் சுமந்திரன் அவர்கள் சொல்ல வேண்டும். எனவே ஒற்றையாட்சிக்குள்ளே தமிழர்களை முடக்குகின்ற தீர்வு திட்டத்தை தானா இந்த தமிழரசு கட்சியும் இப்போது முன்வைக்கின்றது என்ற அடிப்படையிலே கேள்விகள் எழ தோன்றுகின்றது. காரணம் அருட்தந்தை அவர்கள் குறிப்பிட்ட அந்த அறிக்கையின்படி பார்க்கின்ற போது. எனவே இந்த ஒற்றையாட்சிக்குள்ளே முடக்குகின்ற தீர்வு திட்டத்தை தான் இந்த Anura Kumara Dissanayake முன்வைக்க போகின்றார் என்ற விடயத்தை இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாக தெரிவு செய்யப்படுகின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் அடிக்கடி இதை சொல்லி வருகின்றார். அதாவது இப்போது அனுர அரசாங்கமும் கொண்டு வரப்போகின்ற இந்த தீர்வு திட்டமானது ஒற்றையாட்சியை மையமாக கொண்டதுதான். எனவே மக்களை கண் அதாவது கண்கட்டி வித்தை போன்று ஒற்றையாட்சியை காட்டி, அதாவது இன்னொன்றை சொல்லி ஒற்றையாட்சியே நடைமுறைப்படுத்த போகின்றார்கள் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அதே விடயத்தை தான் அருட்தந்தை சக்திவேல் அடிகளார் அவர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நேற்றைய தினம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மற்றும் செல்வராஜா கஜேந்திரன் ஆகியோர் நேற்றைய தினம் இந்தியாவினுடைய இலங்கைக்கான தூதுவராக உயர்ஸ்தானிகராக இருக்கிற சந்தோஷ் ஜா அவர்களை சந்தித்திருந்தார்கள். அதன் பின்னர் ஊடக சந்திப்பின் போது பலதரப்பட்ட விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விடயத்தினை பல பத்திரிகைகளும் மேற்கோள் காட்டி தெரிவித்திருக்கின்றது. இதிலே அவர்கள் குறிப்பிட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்தியாவுடைய உயர்ஸ்தானிகரிடம் சந்தோஷ் ஜா அவர்களிடம் இந்த இரண்டு பேரும் குறிப்பிட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கைக்குள்ளே, அதாவது இலங்கைக்குள்ளே தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வை இந்த அரசாங்கம் வழங்கப் போவதில்லை. மாறாக ஒற்றையாட்சியை மையமாக கொண்ட ஒரு அரசியலமைப்பைத்தான் இந்த அரசாங்கம் உருவாக்கப் போகின்றது. அந்த அரசியலமைப்புக்குள்ளே தமிழர்களை திணிக்கின்ற வேலையை செய்ய போகின்றார்கள். எனவே தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வு திட்டத்தை தீர்வு திட்டம் என்பது சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலான ஒரு தீர்வு திட்டம் தான். இந்தியாவானது பதிமூன்றா இந்தியாவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கால பகுதியிலே தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலான ஒரு தீர்வு திட்டம் ஒன்றை முன்மொழிந்தது. ஆனால் அவற்றை இலங்கை அரசாங்கம் நடைமுறைப்படுத்தவில்லை. மாறாக ஒற்றையாட்சிக்குள்ளே பதிமூன்றாவது திருத்த சட்டம் என்ற விடயத்தை அவர்கள் கொண்டு வந்திருந்தார்கள். இதனால் தமிழர்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லாமல் போனது. இந்தியாவினுடைய அந்த திட்டத்தையும் அவர்கள் மழுங்கடித்து விட்டார்கள். எனவே இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தை நாங்கள் எதிர்க்கவில்லை. மாறாக இலங்கையினால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற அந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை தான் நாங்கள் எதிர்க்கின்றோம். எனவே அது எங்களை ஒற்றையாட்சிக்குள்ளே முழு எங்களை எங்களை மூழ்கடிக்கின்ற செயற்பாடு, தமிழர்களை ஒற்றையாட்சிக்குள்ளே முடக்குகின்ற செயற்பாட்டை அந்த தீர்வு திட்டம் செய்கின்றது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்தியாவும் இப்போது அனுரவால் கொண்டு வரப்போகின்ற தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இதற்கு அழுத்தம் தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கஜேந்திரகுமார் தரப்பினர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார்கள் இந்தியாவுடைய உயர்ஸ்தானிகரிடம். அது மாத்திரமல்லாமல் இலங்கை சார்ந்த சர்வதேச விசாரணை தொடர்பாக இந்தியா அழுத்தம் கொடுக்க வேண்டும். அதுவும் இப்போது ராஜபக்சக்கள் நளினமடைந்த நலிந்து போயிருக்கின்றார்கள், அவர்களுடைய செல்வாக்கு இல்லாமல் போயிருக்கின்றது. எனவே இந்தியா இப்போது அந்த விடயத்தை கையிலே எடுத்து, நேரடியாக இல்லாவிட்டாலும் மூன்றாம் தரப்பொன்றினூடாக இதை கையிலே எடுத்து அழுத்தமாக கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும், இதனூடாகத்தான் தமிழர்களுக்கான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற அடிப்படையிலும் இந்த கஜேந்திரகுமார் தரப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இப்போது இந்த Anura Kumara Dissanayake ஒரு அரசியலமைப்பு மாற்றம் செய்ய போகின்றார் என்பது தெரிந்துவிட்டது. ஆனால் இதிலே ஒற்றையாட்சி அடிப்படையிலான அரசியலமைப்பு தானா என்ற ஒரு கேள்வியும் பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதிலே சீனாவும் கொஞ்சம் கவனத்தை ஈர்க்க ஆரம்பித்திருக்கின்றது. சீனாவினுடைய இலங்கைக்கான தூதுவர் இப்போது வடக்கு மற்றும் கிழக்கு, குறிப்பாக யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு போன்ற பகுதிகளுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது தமிழர்களுக்கு சீனாவினுடைய தூதுவர் நன்றிகளை தெரிவித்து வருகின்றார். ஏன் சீனாவினுடைய தூதுவர் நன்றிகளை தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கேள்வி எழுகின்றது. காரணம், அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்கிட்டு இந்த தேசிய மக்கள் சக்தியை வெல்ல வைத்து விட்டீர்கள் என்ற அடிப்படையிலே தான் இந்த கருத்தை அவர்கள் முன்வைத்து தமிழர்களுக்கு நன்றி. எந்த ஒரு தென்னிலங்கை கட்சிகளும் பெற முடியாத இடத்தை தமிழர்கள் மத்தியிலே அனுரகுமார திசாநாயக்கனுடைய தேசிய மக்கள் சக்தி பெற்றுவிட்டது என்ற அடிப்படையிலே இப்போது சீனா இப்போது பாராட்டி வருகின்றார்கள், தமிழர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றார்கள். அதோடு ஒன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர்கள் வரையிலே இலங்கைக்கு இப்போது சீனா உதவியாக கொடுத்திருக்கின்றார்கள். அதோடு இலங்கையிலே இருக்கின்ற ஒட்டுமொத்த மாணவர்களுடைய சீருடையையும், பாடசாலை மாணவர்களுடைய சீருடையையும் சீனா தான் இப்போது இலங்கைக்கு அன்பளிப்பாக கொடுக்க போவதாக சொல்லப்படுகின்றது. அதோடு அரிசி இறக்குமதி என்று பலதரப்பட்ட விடயங்கள். அதோடு இலங்கையிலே இருக்கின்றது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மூன்று தீவுகளிலே எரிசக்தி திட்டம் என்ற விடயத்தையும் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சத்துக்கு கொண்டு வருகின்றார்கள் சீனா.
இதற்கு முன்னர் ரணில் அரசாங்கம் இருக்கும்போது இந்தியா செய்து கொண்டிருந்த வேலையை இப்போது புதிய அரசாங்கம் வந்தவுடன் சீனா ஆரம்பித்து விட்டார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், அனுரவுக்கு வாக்கிட்டதுக்கு சீனா ஏன் நன்றி சொல்ல வேண்டும் தமிழர்களுக்கு என்றெல்லாம் இப்போது கேள்வி எழுப்புகின்ற அடிப்படையிலே இப்போது வடக்கு கிழக்கு பகுதிகளுக்குள்ளே சீனா இப்போது தங்களுடைய கால் பதிக்கின்ற செயற்பாடுகளையும் செய்து வருகின்றதோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு விடயத்தையும் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். பிரிவினை இல்லாத ஒரு நாட்டிற்குள்ளே, அதாவது பிரிக்கப்படாத நாட்டிற்குள்ளே தமிழர்களும் சிங்களவர்களும் தமிழ் இஸ்லாமியர்களும் ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்குவதையே நாங்கள் விரும்புகின்றோம் என்ற அடிப்படையில் சீனா குறிப்பிட்டிருந்தது. இதில் மிக முக்கியமான விடயம், பிரிவினை பிரிக்கப்படாத நாடு என்றால் பல காலமாகவே தமிழர்களுடைய கோரிக்கை சமஷ்டி தீர்வாக இருக்கின்றது. சுய நிர்ணய உரிமை அடிப்படையிலான சமஷ்டி தீர்வு. அது அதன் பின்னர் மாகாண சபைகள் வடக்கு கிழக்கு இணைந்த மாகாண சபை என்று கூட இருந்தது. ஆனால் மைய பொருள் சமஷ்டி என்ற அடிப்படையில் தான் இருக்கின்றது. அதனை கூட தாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அதாவது பிரிக்கப்படாத நாட்டிற்குள்ளே அத்தனை இன மக்களும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். எனவே எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பது உண்மையான விடயம்தான். Anura Kumara Dissanayake ஆட்சியிலே அந்த விடயம் நடக்கும். காரணம், அவருடைய ஒரு சில செயற்பாடுகள் தெரிகின்றது. தமிழர்கள், சிங்களவர்கள், இஸ்லாமியர்கள் எந்த பேதமும் இன்றி பாகுபாடும் இன்றி எல்லோருமே ஒன்றாக வாழ முடியும். ஆனால் இந்த ஆட்சி கடந்த பின்னர் என்ன நடக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. அதோடு இந்த ஆட்சிக்குள்ளேயும் இன்னும் காலங்கள் இருக்கின்றது, என்ன நடக்கும் என்று தெரியாது. தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வு கிடைக்குமா என்பதும் தெரியாத ஒரு விடயமாகவே இருக்கின்றது. எனவே இன்றைய தினம் இருபத்தி ஓராம் திகதி இன்றைய தினம் புதிய இந்த பாராளுமன்றம் முதலாவது பாராளுமன்ற அமர்வு இடம்பெற்றிருக்கின்றது. மிக மிக எளிமையான முறையிலே தான் இந்த பாராளுமன்ற அமர்வு இடம்பெற்றிருக்கின்றது. பாராளுமன்றத்துக்குள்ளே பலரும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே பல புதுமுகங்கள் பாராளுமன்றம் சென்றிருக்கின்றார்கள். இது ஒரு மிக முக்கியமான விடயம். அதோடு அனுரகுமார திசாநாயக்கனுடைய பணிப்புரை, அதாவது இந்த அரசாங்கத்தினுடைய பணிப்புரையின் பேரிலே இந்த இந்த பலாலி வடக்கு பகுதியிலே அமைந்திருக்கின்ற ஆலயங்களுக்கு மக்கள் செல்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக ராஜராஜேஸ்வரி ஆலயம் என்ற ஒரு ஆலயம் இந்த பலாலி வடக்கு பகுதியில் இருப்பதாகவும் அது உயர் பாதுகாப்பு வலயத்திற்குள்ளே இருப்பதாகவும், இதற்கு முன்னர் இருந்த ஆட்சியாளராகிய ரணில் விக்ரமசிங்க காலத்திலே அந்த ஆலயத்திற்கு வெள்ளிக்கிழமைகளில் மாத்திரம் சென்று வழிபடுவதற்கு அனுமதிக்கப்பட்டது, ஒரு சிலர் மாத்திரம். ஆனால் இப்போது எந்த அத்தனை நாட்களும், அதாவது முழு நாட்களும் மக்கள் அங்கே சென்று வரலாம் என்ற அடிப்படையில் இந்த அரசாங்கம் அறிவித்திருக்கின்ற உண்மையிலே இது ஒரு சிறப்பான ஒரு விடயம்தான். கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக அந்த ஆலயத்திற்கு யாராலும் செல்ல முடியாமல் இருந்தது. இப்போது தினமும் மக்கள் சென்ற வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியினுடைய இராணுவ முகாம் அகற்ற வேண்டும் என்ற விடயமும் பேசுபொருளாக இருந்தது. இதற்கு இப்போது ராஜபக்ச தரப்பு, அதாவது அனுர இந்த அனுரகுமார திசாநாயக்கவை பார்த்து நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார், ஒருபோதும் இதை செய்யக்கூடாது, அதாவது வடக்கிலே இருக்கின்ற வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருக்கின்ற இராணுவ முகாம்களை அகற்றக்கூடாது, அப்படி அகற்றினால் தேசிய பாதுகாப்புக்கு இழுக்கு பங்கம் ஏற்படும் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற இராணுவ முகாம் என்பது இந்த நாடு இன்று சுதந்திரமாக இருப்பதற்கும் மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கும் ஏதுவாகத்தான் அது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்காகத்தான் இராணுவமும் போராடியது. இந்த தீவிரவாதத்திடமிருந்து தீவிர தீவிரவாதத்திடமிருந்து மக்களை மீட்டதாம்.
எனவே இந்த மக்களை மீட்டிருக்கின்றார்கள். எனவே இராணுவ முகாம்களை அகற்றக்கூடாது, தேசிய பாதுகாப்பை கருத்திலே கொண்டு இராணுவ முகாம்களை அந்த இடத்திலே வைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். எனவே அந்த காணிகள், அதாவது பொதுமக்களுடைய காணிகளுக்குள்ளே இருக்கின்ற இராணுவ முகாம்களை அகற்றுவதற்கான அனுமதி தான் இப்போது வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே அதையும் அகற்றக்கூடாது என்பது நாமல் ராஜபக்சவுடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே நாமல் ராஜபக்ச இதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். Anura Kumara Dissanayake அத்தனை இந்த இராணுவ முகாம்களையும் அகற்றி விடுவாரோ என்ற ஒரு எண்ணம் தங்களுக்கு ஏற்பட்டிருப்பதாகவும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு ரணில் விக்ரமசிங்கவுடைய பயணமும் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. சீனா இந்த வடபகுதி நோக்கி தங்களுடைய படையெடுப்பை மேற்கொள்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கே இப்போது இந்தியாவுக்கான பயணத்தை இன்றைய தினம் மேற்கொண்டிருக்கின்றார். இன்று முதல் எதிர்வருகின்ற முப்பதாம் தேதி வரையிலே ரணில் விக்ரமசிங்கே இந்தியாவிலே தான் இருக்க போவதாகவும் சொல்லப்படுகின்றது. இது ராஜதந்திர ரீதியிலா அல்லது சாதாரண ஒரு சுற்றுப்பயணமா என்று தெரியவில்லை. மாறாக முப்பது, அதாவது இன்று முதல்கள் ஒரு ஒன்பது நாட்களுக்கு இந்தியாவிலே இருப்பார் என்றால் ஒருவேளை உட்பூசல்களும் இருக்கலாம். அதில் மிக முக்கியமாக சாகல ரத்நாயக்க அவர்களையும் தன்னோடு கூட்டி சென்றிருக்கிறார். சாகல ரத்நாயக்க தான் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கே இருக்கின்ற போது ஆலோசகராக இருந்தவர் இந்த சாகல ரத்நாயக்க. எனவே அவரையும் இப்போது கூட்டிச் சென்றிருக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருந்தவர் அவரையும் இப்போது கூட்டிச் சென்றிருக்கின்றார். இந்த பயணத்தின் பின்புலம் ஏதும் இருக்குமோ என்பதும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விடயமாகவே இருக்கின்றது. எனவே இப்போது இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் என்பது இப்படித்தான் இருக்கின்றது. அதிலும் இந்த Anura Kumara Dissanayake ஆட்சியிலே புதியதொரு அரசியலமைப்பு உருவாக போகின்றது. அது ஒற்றையாட்சியை மையமாக கொண்டது என்ற விடயம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவரவும் ஆரம்பித்திருக்கின்றது. இதனை அருட்தந்தை சக்திவேல் அடிகளார் அவர்களும் அதே போன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராஜா கஜேந்திரன் போன்ற அவர்களும் இந்த விடயத்தை குறிப்பிட்டு வருகின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான அரசியலமைப்பு வரப்போகின்றது, நாடு எப்படி நகரப்போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வு திட்டம் நடைமுறைக்கு வருமா என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். அத்தோடு மாவீரர் வாரம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே மக்கள் இதற்கு தலைவணங்கி இந்த விடயத்திற்கு எல்லோருமே தங்களுடைய அஞ்சலிகளை செலுத்துகின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.